Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் கிள்ளி போட்ட சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். அது எப்படி செஞ்சேன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சாதம், அப்புறம் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஸ்கூல் போகிறதுக்காக பசங்களுக்கு காலைல எழுந்து ரெண்டு டிஷ்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு காலைல தோசைக்கும் இதே ரெடி பண்ணிட்டேன். மதியம் லஞ்சுக்கும் சாப்பாட்டுக்கும் இதே வச்சுட்டேன் நான். இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு இதை வந்து நான் பாதி முக்கால்வாசி இதில் சேர்த்துக்கிறேன். மீதி வந்துட்டு ஒரு கொஞ்சம் வெங்காயம் வைக்கிறேன். இது வந்து தாளிக்கும் போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இந்த பருப்பு கூடயே சேர்த்து வச்சுக்கிறேன். பூண்டையும் ஒரு பூண்டு தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் இதில் சேர்த்துட்டு ஒரு கால் பாகம் வந்து நான் வைக்கிறேன் தாளிக்கிறதுக்காக. இது கூட 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் இப்போயே சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்துட்டு சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது கூடவே வந்து கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கர் வந்து மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வரும்னு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 5 கொட்டை புளி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நல்லா விசில் வந்துருச்சு. பருப்பெல்லாம் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இந்த ஜல்லிக்கரண்டி இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த பருப்பு வந்து சும்மா அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். அது நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் தக்காளி எல்லாம் கொஞ்சம் அப்படியே மசிச்சு விட்டுக்கிறேன். இது கூடவே நான் ஏற்கனவே ஊற வச்ச புளியை வந்து கரைச்சி இப்போ சேர்த்துக்க போகிறேன். இது கூட புளி தண்ணியும் சேர்த்துட்டு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஆன் பண்ணி நான் கொதிக்க வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூட வந்து கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நான் பருப்பு வேக வைக்கும்போது சேர்த்துருக்கேன், அதனால் கால் ஸ்பூன் சீரகம் மட்டும் சேர்த்துருக்கேன். வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுக்கு முக்கியமானது நான் இப்போ தான் சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி காரன்ட்டு நான் எதுவுமே இப்போ சேர்க்கல. இப்போ சேர்க்க போகிறது தான் அந்த குழம்புக்கு வந்து காரமே இருக்கும். அதனால் காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப பார்த்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா 1 2 கிள்ளிட்டு சேர்த்துக்கணும். இப்போ நான் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா வந்து நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும்.
கலர் மாறி வந்ததும் இது கூட ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயம் பூண்டு இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்க போகிறேன். சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். பூண்டு வந்து நல்லா அந்த இடிக்கலில் தட்டிட்டு சேர்த்துக்கணும். பூண்டை கட் பண்ணி சேர்க்கறத விட நல்லா இடித்து சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் சேர்த்து இந்த சாம்பார் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்து கூட பண்ணலாம். என்கிட்ட இருக்கிறதால நான் பண்ணுறேன். பூண்டு அப்புறமா கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ அந்த தாளிப்பை வந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் பாதி அளவுக்கு வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அந்த சாம்பார்லேயே சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த தாளிப்பை சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து ஒரு கொத்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பளம் நிறைய பொரியல் வெரைட்டியெல்லாம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம். Bye bye.